ஆண்டவருடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட இந்த திருச்சபையிலே ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக எனக்கு வாய்ப்பளித்த சேகர தலைவர், சேகரத்தின் சபை ஊழியர், என்னுடைய அன்பு நண்பர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த ஆராதனையிலே ஆண்டவர் தொடர்ந்து நம்மோடு கூட இடைபடுவாராக. இந்த நாளிலும் கூட நம்முடைய திருச்சபை, நம்முடைய திருமண்டலம் சிந்தனைக்கு ஆதாரமாக நமக்கு கொடுத்த தலைப்பு என்னது? இந்த வாரம் என்ன ஞாயிறு? திருவசன புஸ்தகம் எல்லாத்தையும் உண்டா? என்ன ஞாயிறு? முதியோர் ஞாயிறு. இந்த நாளிலும் திருச்சபை நமக்கு சிந்திக்கும்படியாக கொடுத்த வேத வசனம் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 3வது வசனம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
தகப்பனையும் தாயையும் கனம்பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது.
உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பது வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. இந்த முதியோர் ஞாயிறிலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், இந்த வேத வசனத்தின் அடிப்படையில் ஆண்டவர் நமக்கு கொடுத்த பிரதானமான கற்பனை என்னவா? நம்முடைய தகப்பனையும் தாயையும் நாம் என்ன செய்ய வேண்டும்? கனம் பண்ண வேண்டும். முதியவர்களை நாம் கனம் பண்ண வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய அந்த மரியாதையை, உயர்வை நாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வேதத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த நாட்களிலே நாம் முதியவர்களை எந்த நிலையிலே நாம் வைத்திருக்கிறோம், நாம் சிந்தித்து பார்க்கும்படியாக இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். முதியவர்கள் அவர்கள் திருச்சபைக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் அவர்கள் ஆசீர்வாதமானவர்கள். ஒருவேளை முதிர் வயது வரையிலும் ஆண்டவர் அவர்களை ஜீவனோடு கூட வைத்திருக்கிறாரே ஆனால் அவர்களை நமக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு அசையாத சொத்து அப்படின்னு சொல்லி கூட நம்ம சொல்லலாம். இந்த நாட்களில் நம்ம அப்படி நம்ம அவர்களை பாவிக்கிறோமா இல்லைன்னு சொன்னா ஒரு பாரமாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோமா? நம்ம சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய முதியவர்கள், நம்முடைய பெற்றோர்கள் அவர்கள் நமக்கு ஆசீர்வாதமானவர்கள். ஒருவேளை நம்ம வேதத்துல நிறைய காரியங்களை பார்க்க முடியும். யாக்கோபு தன்னுடைய இரண்டு குமாரர்கள், சாரி ஈசாக்கு தன்னுடைய இரண்டு குமாரர்கள் யாரெல்லாம்? யாக்கோபு, ஏசா, இந்த இரண்டு குமாரர்களையும் ஆசீர்வதிக்கும்படியாக அழைக்கிறார். அந்த இரண்டு குமாரர்களும் அவரிடத்திலே செல்கிறார்கள். ஆனால் அந்த இடத்துல சில காரியங்கள் மாறுதலாக நடைபெறுவதை நாம் பார்க்க முடியும். ஆனாலும் கூட அந்த இடத்திலே ஈசாக்கு யாக்கோபையும் ஏசாவையும் என்னென்ன வார்த்தைகள் சொல்லி ஆசீர்வதித்தாரோ அந்த ஆசீர்வாதங்கள் அவங்க இருவருடைய வாழ்க்கையும் என்ன செய்தது?
நிறைவேறினதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை இங்க வேதத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்முடைய முற்பிதாக்கள் அவர்கள் தம்முடைய பிள்ளைகளை என்னென்ன வார்த்தைகளை சொல்லி ஆண்டவருடைய நாமத்தினாலே ஆசீர்வதித்தார்களோ அந்த வார்த்தைகள், அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறினதை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை நம்முடைய முதியவர்கள், நம்முடைய பெற்றோர்கள் அவர்கள் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் நமக்கு அது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் கூறுகிற அந்த வாழ்த்துதல்கள் நமக்கு ஆசீர்வாதங்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டுமா? அவர்களை கனம் பண்ண வேண்டும், அவர்களை நாம் உயர்த்த வேண்டும். அவர்களுக்கான காரியங்களிலே நாம் ஆண்டவருக்கு பிரியமாக நாம் செயல்பட வேண்டும். அவர்களை பாரமாக எண்ணாதபடிக்கு அவர்களை நம்முடைய ஆசீர்வாதமாக நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு மூன்று காரியங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். முதியவர்கள் நாம் என்னென்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக நாம் வாசிக்கக்கூடிய வேதவசனம் லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். லேவியராகமம் 19:32.
நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயது உள்ளவன் முகத்தை கனம்பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக.
நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக. இந்த வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, முதிர் வயதுள்ளவனை நம்ம என்ன செய்ய வேண்டுமா? கனம் பண்ண வேண்டும். ஒருவேளை முதலாவதாக ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், முதியோர் அவர்கள் கனம் பண்ணப்பட வேண்டியவர்கள், அவர்கள் நாம் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த முதியவர்கள் அவர்களை நாம் என்னென்ன விதங்களிலே கனம் பண்ண முடியும்? ஒருவேளை நம்முடைய பெற்றோர்களை பல விதங்களிலே நாம் கனம் பண்ண முடியும். நம்ம வேதத்தில் பார்த்தோம்னு சொன்னால் அநேக விதங்களிலே தன்னுடைய பெற்றோர்களை அநேகர் கனம் பண்ணி இருக்கிறதை நாம் காண முடியும். தன்னுடைய பெற்றோர்கள் மரித்து போன பிறகு கூட அவர்களை கனம் பண்ணுவதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய முற்பிதாக்களை நான் இந்த இடத்திலே கூட ஆசைப்படுகிறேன். நம்முடைய முற்பிதாக்கள் யாரெல்லாம்? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. ஆபிரகாம் அவர் எத்தனை வயதில் மரித்து போனாரு? 175. ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு முன்பதாக வாசிக்கிறேன். ஆதியாகமம் 25 7ஆம் வசனம் 8வது வசனம். ஆபிரகாம் உயிரோடு இருந்த ஆயுசு நாட்கள் 175 வருஷம். பிற்பாடு ஆபிரகாம் நல்ல நரவயதிலும் முதிர்ந்த பூரண ஆயுசிலும் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான். அவன் குமாரனாகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிரே ஏத்தியனான சோகோரின் குமாரனாகிய எப்ரோனின் நிலத்தில் உள்ள மக்பேலா என்னப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். இந்த இடத்திலே நாம பார்த்தோம்னு சொன்னா ஆபிரகாமுடைய குமாரர்கள் யாரெல்லாம்? ஈசாக்கு, இஸ்மவேல். இஸ்மவேல் யார் என்று சொல்லி நாம் தெரியும். அந்த இஸ்மவேல் பிறந்த உடனேயே கொஞ்ச நாட்களுக்குள்ளாக அந்த இஸ்மவேலும் அவருடைய தாயாரும் என்ன செய்கிறாங்க? இந்த ஆபிரகாமை விட்டு துரத்தி விடப்படுகிறார்கள். அவர்கள் அவங்க இந்த இடத்துல என்னோடு கூட இருக்கக்கூடாது என்று சொல்லி ஆபிரகாம் இடத்தில் அவருடைய மனைவி சொன்னது நிமித்தமாக அந்த இடத்திலே இஸ்மவேலும் அவருடைய தாயாரும் துரத்தி விடப்படுகிறார்கள். ஆனாலும் கூட அந்த தகப்பன் ஆபிரகாம் மரித்து போன போது அந்த இடத்திலே அவருக்கு செய்ய வேண்டிய அந்த கனத்தை செய்யும்படியாக அந்த இஸ்மவேல் தன்னுடைய சகோதரனாகிய ஈசாக்கோடு கூட அவர் கடந்து வந்து அந்த இடத்திலே தன்னுடைய தகப்பனுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை அவர் செய்கிறதை நாம் காண முடியும். ஒருவேளை அவங்க ரெண்டு பேருமே வெவ்வேறு பாதைகளிலே சென்றவர்கள். அவங்க பலவிதமான சூழ்நிலைகள், அது மாத்திரமல்ல பல மனக்கசப்புகள், அவங்களுடைய பாதைகள் வெவ்வேறானதாக இருந்தாலும் கூட தன்னுடைய வயதான அந்த தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யும்படியாக அவர் ஒன்று கூடி வருகிறதை நம்ம காண முடியும். அதே போலதான் ஈசாக்கையும் நம்ம பார்க்க முடியும். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். ஈசாக்கு மரித்து போன போது அந்த இடத்துல அவருடைய இரண்டு குமாரர்கள் ஆகிய யாக்கோபும் ஏசாவும் அந்த இடத்திலே தன்னுடைய தகப்பனுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை கனத்தை செய்யும்படியாக அவர்கள் கடந்து வருவதை நம்ம பார்க்க முடியும். ஒருவேளை நம்ம அறிந்திருக்கிறோம், இந்த யாக்கோபு ஏசாவை ஏமாற்றி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதினால அவர்களுக்குள்ளாக பிரச்சனைகள் உண்டாகிறது. யாக்கோபு அந்த இடத்திலிருந்து அவருடைய மாமாவுடைய ஊருக்கு அவர் என்ன செஞ்சு விடுகிறார்? கடந்து சென்று விடுகிறார். ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் மிக ஒரு பகை உண்டாகிறது. அந்த பகையிலே இருந்து கொண்டிருக்கிற அவர்கள் அந்த இடத்திலே தன்னுடைய தகப்பன் மரித்து போன பொழுது அந்த இடத்திலே தன்னுடைய தகப்பனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யும்படியாக ஒன்று கூடி வந்து அந்த இடத்திலே அவர்களை கனம் பண்ணுவதை, தன்னுடைய தகப்பனுக்கான காரியங்களிலே அவர்கள் ஒன்று கூடி வந்து அந்த இடத்திலே தகப்பனை கனம் பண்ணுவதை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, யாக்கோபை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னாலும் தெரியும். யாக்கோபு அவர் மரித்து போன போது ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 12, 13ஆம் வசனத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். அந்த இடத்துல யோசேப்பு அவருடைய யாக்கோபு முன்னாடியே சொல்லியிருப்பாரு, என்னுடைய தகப்பனார் வைக்கப்பட்டிருக்கிற அந்த இடத்துல என்னை என்ன செய்யணும், அடக்கம் பண்ணணும்னு சொல்லி. அவங்க எகிப்து தேசத்துல இருந்தாலும் கூட தன்னுடைய தகப்பன் சொன்ன அந்த வார்த்தையை நிறைவேற்றும் என்று சொல்லி, தன்னுடைய தகப்பனை கனப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் சொன்னது போலவே அவர் சொன்ன அந்த தன்னுடைய தகப்பனுடைய கல்லறைக்கு அவருடைய அந்த எகிப்து தேசத்தை அவர் கொண்டு சென்று அவர் அடக்கம் பண்ணுவதை நாம் பார்க்க முடியும். அவருடைய சகோதரர்கள் எல்லாரும் சென்று அந்த இடத்திலே தன்னுடைய தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்கிறார்கள். நாட்களிலே நாம் நம்முடைய பெற்றோரை நாம் கனம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோமா? நம்ம சிந்தித்து பார்ப்போம். இதே யோசேப்பை நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க அந்த இடத்துல தெரியும், யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களால் துரத்தப்படுகிறார். தன்னுடைய இளம் வயதிலேயே அவங்க என்ன செய்கிறார், எகிப்து தேசத்திற்கு அடிமையாக கொண்டு செல்லப்படுகிறார். அப்படி அடிமையாக கொண்டு செல்லப்பட்ட அந்த யோசேப்பு பலவிதமான இன்னல்கள், இக்கட்டுகள், பலவிதமான சூழ்நிலைகள் மத்தியிலே ஒரு கட்டத்திலே அவர் என்ன செய்கிறார், அந்த எகிப்து முழுமைக்கும் அதிகாரியாக அவர் உயர்த்தப்படுகிறார். அப்படி உயர்த்தப்பட்ட பொழுது அந்த தேசம் எங்கிலும் உலகம் எங்கிலும் பஞ்சம் உண்டாகிறது. எல்லாவற்றையும் நாம் அறிந்திருக்கிறோம். அந்த பஞ்சத்திலே அவருடைய சகோதரர்கள் தானியம் வாங்க வருகிறார்கள். பின்பதாக அவருடைய குடும்பம் முழுவதும் என்ன செய்கிறார், எகிப்துக்கு அவர் அழைத்து கொண்டு வருகிறார். இன்னும் 7 வருஷம் இருக்குது, நீங்க சாப்பிட்டு நீங்க திருப்தியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இங்க வந்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லி அவருடைய பெற்றோர், அவனுடைய குடும்பத்தினர், அவனோடு கூட உள்ள எல்லாரையுமே என்ன செய்கிறார், அங்கே எகிப்து தேசத்திற்கு அழைத்து வருகிறார். அப்போ அவர் யோசேப்பு என்ன நிலையில இருக்கிற, எகிப்து முழுமைக்கும் அதிகாரியாக இருக்கிறார். எகிப்துல யார் ராஜா? எகிப்துக்கு யார் அதிகாரி? பார்வோன், அப்படிதானே? அந்த பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல யார் இருக்கிறார்? இந்த யோசேப்பு இருக்கிறார். அப்போ அந்த இடத்துல அவர் மிகப்பெரிய ஒரு இடத்துல, உயர்ந்த இடத்துல இருக்கிறார். தன்னுடைய சகோதரர்களால் மேய்ப்பர்கள், தன்னுடைய குடும்பம் ஒரு மேய்ப்பர் குடும்பம். அப்படிப்பட்ட நிலையிலே அந்த இடத்துல அவர் மேய்ப்பர்கள்னாலே எகிப்தியர்களுக்கு அது பிடிக்காது. ஆனாலும் கூட அந்த உண்மையான காரியத்தை சொல்லி அந்த இடத்துல பார்வோனிடத்தில் சொல்லுகிறார். அவருடைய பெற்றோர்கள், அவருடைய சகோதரர்கள் எல்லாத்தையும் அழைத்து கொண்டு வருகிறார். அப்போ அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், ஆதியாகமம் 47ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
பின்பு யோசேப்பு தன் தகப்பனாகிய யாக்கோபை அழைத்துக் கொண்டு வந்து அவனை பார்வோனுக்கு முன்பாக நிறுத்தினான். யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதித்தான்.
யாக்கோபு என்ன செஞ்சாரா? பார்வோனை ஆசீர்வதித்தார். ஒருவேளை எகிப்தில் உள்ள எல்லா ஜனங்களும் பார்வோனுடைய காலை வணங்கி, அந்த பார்வோனை வணங்கி அந்த இடத்திலே அவருக்கு மரியாதை செலுத்தி கொண்டிருந்தார்கள். அங்கே சென்ற யாருமே அவரை என்ன செய்ய முடியாது, நேரிட்டு கூட பார்க்க முடியாத ஒரு உயர்வான இடத்துல அவர் இருக்கிறார். ஆனாலும் கூட யோசேப்பு தன்னுடைய தகப்பனை அந்த பார்வோனுக்கு முன்பதாக எவ்விதமாக கனம் பண்ணுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். இந்த நாட்களிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? ஒருவேளை நமக்கு தெரியும், நம்முடைய ஒரு சின்ன உயர்வு இருந்தாலும் கூட சில நேரங்களில நம்முடைய அதிகாரிகள் முன்பதாக நம்முடைய தாயையும் தகப்பனையும் அறிமுகப்படுத்துவதற்கு நாம் என்ன செய்கிறோம்? வெட்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம். அவங்க இப்படிப்பட்ட ஒரு தாழ்மையான நிலையில் இருக்கிறாங்க, நம்ம வீட்டில் ஒன்றுமே கிடையாது, அவங்க எழுத படிக்க தெரியாது, இன்னொன்று சொன்னால் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவங்க ஒரு அன்டீசென்ட்லியாக இருக்கிறாங்க, நம்ம எப்படி அவங்களை இவ்வளோ உயர்வான இடத்துல இருக்கிறவங்க முன்பதாக நம்ம அறிமுகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பெற்றோரை, நம்முடைய அதிகாரிகள் இல்லைன்னு சொன்னால் நமக்கு மேல் இருக்கிறவர்களிடத்தில் நாம் அறிமுகப்படுத்துவதற்கு நம்ம என்ன செய்கிறோம்? வெட்கப்படுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல நம்ம யோசேப்பை பார்க்கிறோம். அந்த எகிப்துக்கே ராஜாவாக இருக்கிற அந்த பார்வோனையும் யார் தான் ஆசீர்வதிக்கிறார்? யாக்கோபு ஆசீர்வதிக்கிறார். யாக்கோபு அந்த இடத்துல அவரை வாழ்த்துகிறார். அந்த இடத்துல சென்று பார்வோனை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய காரியம். பார்வோன் ஜனங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிற அந்த இடத்திலே யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதிக்கிறார். காரணம், யோசேப்பு தன்னுடைய தகப்பனை அந்த இடத்திலே அறிமுகம் செய்து அவரை கனம் பண்ண விரும்புகிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்முடைய பெற்றோர்களை கனப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா, இல்லைன்னு சொன்னா கனவீனப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். அநேக நேரங்களிலே நாம் பலவிதமான பகைகள் சகோதரர்களுக்குள்ளாக, பிள்ளைகளுக்குள்ளாக, இல்லைன்னு சொன்னா பல காரியங்களினால நம்ம என்ன செய்கிறோம்?
நான் உங்களை பார்க்க மாட்டேன், நீங்கள் தம்பி வீட்டுக்கு போயிடுங்க, இல்லைன்னு சொன்னால் நான் உங்களை பார்க்க மாட்டேன், நீங்கள் அண்ணன் வீட்டில் இருந்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய பெற்றோர்களை நாம் கனப்படுத்துவதற்கு நாம் என்ன செய்கிறோம்? தயங்குகிறோம். இல்லைன்னு சொன்னால் நாம் முற்படுவது இல்லை. ஒருவேளை பெற்றோர்கள் நம்மோடு கூட இருப்பது நமக்கு என்ன செய்யுது? அது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதை நாம் எந்த ஒரு விதத்திலும் நாம் மறந்து போய்விடக்கூடாது. இந்த யோசேப்பு தன்னுடைய தகப்பனை பல விதங்களிலே அவர் கனப்படுத்தினார். இதே போல நாமும் கூட நம்முடைய பெற்றோரை, நம்முடைய முதியவர்களை நாம் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நம்ம சில நேரங்களில் நம்ம பிரயாணப்படும் பொழுது, இல்லைன்னு சொன்னால் பல இடங்கள் இருக்கும்போது நம்ம பக்கத்தில் முதியவர்கள் நின்று கொண்டிருந்தால் கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம்? எழுந்து நீங்கள் உட்காருங்க, நாங்கள் நிற்கிறோம்னு சொல்லி சொல்வது கிடையாது. இப்போ உள்ள சூழ்நிலை பல விதங்களிலே மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் யாரையுமே கண்டுகொள்வது இல்லை. அப்படிப்பட்ட நிலை அல்ல. ஒருவேளை வயோதிபர்கள் இல்லைன்னு சொன்னால், முதியவர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால், நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த கனத்தை நாம் கொடுக்கும் பொழுது, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை கொடுக்கும் பொழுது, ஆண்டவர் அதன் மூலமாகவும் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். முதலாவதாக முதியவர்கள் அவர்கள் கனம் பண்ணப்பட வேண்டியவர்கள். இரண்டாவதாக முதியவர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? உபாகமம் 32ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். உபாகமம் 32:7.
பூர்வ நாட்களை நினை, தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை கவனித்துப்பார். உன் தகப்பனை கேள், அவன் உனக்கு அறிவிப்பான். உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்வார்கள்.
உன் தகப்பனை கேள், அவன் உனக்கு அறிவிப்பான். உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள். இரண்டாவதாக முதியவர்கள் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறவர்கள். ஒருவேளை அவர்களுடைய அனுபவம் என்பது அது நீண்ட நெடிய ஒரு அனுபவம். நிறைய நேரங்களிலே நாம் அவருடைய அந்த ஆலோசனைகளை நான் கேட்க நாம் தயங்குகிறோம். இல்லைன்னு சொன்னால் அதை நாம் கேட்பது இல்லை, ஏற்றுக்கொள்வதில்லை. வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, உன் தகப்பனை கேள், இன்னுமாக உன்னுடைய மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்லிக் கொடுப்பார்கள், கற்றுக் கொடுப்பார்கள். ஒருவேளை பல காரியங்களை நாம் நம்முடைய முதியவர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவர்கள், அவர்கள் கற்று தேர்ந்தவர்கள். அது மாத்திரமல்ல, பல விதமான காரியங்களிலே அவர்கள் அறிந்தவர்கள், பல எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுக்கு பல அனுபவங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே உண்டு. அவர் சொல்லுகிற காரியங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது? உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. நிறைய நேரங்களிலே பெற்றோர்கள் சொல்வதை பிள்ளைகள் கேட்பதில் அதுவும் இப்பொழுது உள்ள இளம் சமுதாயத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முற்றிலுமாக பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாத ஒரு சமுதாயம் அது நிறைய பேர் அப்படி உருவாகி கொண்டிருக்கிறார்கள். சில பேர் நம்ம சொல்லலாம் கீழ்ப்படுகிறார்கள் என்று சொல்லி, ஆனால் 100க்கு 50க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க பெற்றோர்களுடைய பேச்சையோ இல்லைன்னு சொன்னால் முதியவர்களுடைய பேச்சையோ கேட்பது இல்லை. அவர்கள் கீழ்ப்படுகிறது என்பது முற்றிலுமாக இல்லாததாக இருக்கிறது. முதியவர்கள் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறவர்கள். வேதம் நமக்கு அருமையாக கற்றுக் கொடுக்கிறது. நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. நம்முடைய தகப்பன் நம்முடைய தாய் சொல்லிக் கொடுக்கிற அந்த போதகத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது? தள்ளிவிடக்கூடாது. நம்முடைய தகப்பன் சொல்லிக் கொடுக்கிற அந்த புத்திமதிகளை நாம் அவமதித்து விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே அதை நாம் அபியாசப்படுத்தும் பொழுது, அதை நாம் கேட்டு நடக்கும் பொழுது அது நமக்கு பல விதங்களிலே இது ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஒரு விதத்துல நம்ம ஏதோ அவசரப்பட்டு செய்யும் பொழுது அவங்க சொல்லுகிற காரியத்தை நம்ம கேட்டு செஞ்சோம்னு சொன்னா அதிலே நமக்கு வருகிற ஆபத்திலிருந்து நம்ம என்ன செய்ய முடியும்? தப்பித்து கொள்ள முடியும். நம்ம வேதத்துல நிறைய பேரை பார்க்க முடியும். ரூத், நகோமி அவங்களை குறித்து நாம் நன்கு அறிந்திருக்கிறோம், அப்படிதானே? ரூத் தெரியும் தானே? ரூத், நகோமி. நகோமி யாரு? நகோமி யாரு? ரூத்துடைய மாமியார், சரியா? நம்ம இந்த மாமியார் மருமகள் அப்படின்னு சொன்னாலே வேதத்துல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு குட் கேரக்டர் அப்படின்னு சொன்னா ரூத், நகோமி தான். அவங்கள நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும், அந்த நகோமி வயதானவர்கள். அந்த ரூத்துடைய அவருடைய கணவர் மரித்து போய்விடுகிறார், நகோமியுடைய கணவர் மரித்து போய்விடுகிறார். இப்போ அவங்களுடைய அந்த ரூத்துடைய சகோதரி இன்னொருத்தங்க அவங்களுடைய கணவரும் கூட மரித்து போய்விடுகிறார். ஆனாலும் கூட அந்த இடத்துல நகோமி சொல்கிறார், நீங்களாம் போயிருங்க, நான் என்னுடைய தேசத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் ரூத் என்ன செஞ்ச, அந்த இடத்துல நகோமியை தனியாக விட்டு விட்டு போகவில்லை. நான் உம்மோடு கூட தான் வருவேன், நான் மரித்தால் என்ன செய்வேன், உங்க கூட தான், நீங்க உங்க தேசத்துல தான் நான் மரித்து போவேன் அப்படின்னு சொல்லி நகோமியோடு கூட கடந்து செல்வதை நம்ம பார்க்க முடியும். அந்த நகோமியோடு கூட கடந்து சென்றது மாத்திரமல்ல, அந்த ரூத்திற்கு நகோமி சொன்ன சில ஆலோசனைகளை, அந்த புத்திமதிகளை நகோமி கேட்டு நடந்து, ரூத் கேட்டு நடந்ததுனால தான் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்துடைய வம்ச வரலாறிலே ரூத்து அவங்களுடைய பெயரும் இடம்பெறுவதற்கு நாம அந்த இடத்துல அவங்களுடைய பெயர் இடம்பெறுவதை நாம் காண முடியும். காரணம், அந்த இடத்துல அந்த தன்னுடைய மாமியாராகிய அந்த முதியவர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி ரூத் செயல்பட்டதை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, இன்னொருத்தர் நம்ம பார்த்தோம்னு சொன்னா எஸ்தர். எஸ்தர் என்ன செஞ்சாங்க? எஸ்தர் என்ன செஞ்சாங்க? யாருடைய பேச்சை கேட்டாங்க? மொர்தெகாய் சொல்றாங்க, நம்ம யூத ஜனங்கள் எல்லாம் அழிக்கப்பட போகிறாங்க, நீ ராஜாவின் இடத்துல பேச வேண்டும், இதற்கு நீ தான் என்ன செய்யணும், உன்னை அதற்காக தான் ஆண்டவர் அங்கே கொண்டு சென்றிருக்கிறார், நீ செயல்படணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எஸ்தருக்கு மொர்தெகாய் கற்றுக் கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல மொர்தெகாய் சொன்னதின் போல எஸ்தர் சென்று அந்த இடத்துல மொத்த அந்த யூத ஜனங்களும் என்ன செஞ்சாங்க, காக்கப்பட்டாங்க. ஒருவேளை அந்த மொர்தெகாய் சொன்னதை எஸ்தர் கேட்காம, எனக்கு இப்போ ராஜஸ்திரி என்கிற ஒரு அங்கீகாரம் கிடைத்து விட்டது, ஒரு பதவி கிடைத்து விட்டது, ஒரு உயர் அதிகாரம் கிடைத்து விட்டது, எனக்கு இது போதும், நான் தப்பித்து விடுவேன், எப்படி என்ன செய்ய மாட்டாங்க, கொலை செய்ய மாட்டாங்க, ஏன்னு சொன்னா நான் ராஜாவுடைய மனைவி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க இருந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னா அந்த யூத குலம் அழிக்கப்பட்டிருக்கும். ஆனாலும் கூட அந்த இடத்துல எஸ்தர் தன்னுடைய பெரியப்பா அந்த மொர்தெகாய் சொன்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவங்க கற்றுக் கொடுத்த அந்த காரியத்தின்படி செயல்பட்டதினால அந்த யூத ஜனம் முழுவதும் காக்கப்பட்டது. நிறைய நேரங்களில் நம்முடைய முதியவர்கள் நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் அது பல ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பத்திலும் பலவிதமான சமூக நலன்களிலும் அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. கற்றுக் கொடுக்கிற அந்த முதியவர்கள் கற்றுக் கொடுக்கிற காரியங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து செயல்படும் பொழுது ஆண்டவர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அவர் நமக்கும் கொடுப்பதற்கு சித்தமுள்ளவராக இருக்கிறார். முதலாவதாக நம்ம பார்த்தோம், முதியவர்கள் அவர்கள் கனம் பண்ணப்பட வேண்டியவர்கள், முதியவர்கள் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறவர்கள், இறுதியாக முதியவர்கள் அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டியவர்கள், பராமரிக்கப்பட வேண்டியவர்கள். ஏசாயா 46ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கலாம்.
உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படிச் செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களைத் தாங்குவேன். நான் அப்படிச் செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன்.
உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், நான் என்ன செய்வேன், உங்களை நரை வயது மட்டும் தாங்குவேன், உங்களுடைய முதிர் வயதிலும் நான் உன்னை என்ன செய்வேன், தாங்குவேன், தப்புவிப்பேன், உன்னை வழி நடத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்துல சொல்வதை பார்க்க முடியும். நமக்கு நம்முடைய வழிகாட்டி ஆகிய முன்மாதிரி ஆகிய ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியம் இதுதான். நாமும் என்ன செய்ய வேண்டும், நரை வயது மட்டும் முதிர் வயது மட்டும் நம்முடைய முதியவர்களை நாம் என்ன செய்ய வேண்டுமா, தாங்க வேண்டும், ஏந்த வேண்டும், அவர்களை நாம் வழி நடத்த வேண்டும், அவர்களுக்கான காரியங்களை உதவிகளை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். எப்படி ஆண்டவர் அவர்களை தாங்கி சுமந்து தப்புவித்து நரைவது மட்டும் வழி நடத்துகிறவராக இருக்கிறாரோ, அதே போல நாமும் நம்முடைய முதியவர்களை, நம்முடைய பெற்றோர்களை, நம்முடைய பெரியவர்களை நாம் அவர்களுடைய நரை வயது மட்டும் நாம் தாங்கி தப்புவித்து பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்களிலே நம்ம பார்த்தோம்னு சொன்னால் பெற்றோரை பாதுகாக்கிற பிள்ளைகள், இன்னொன்று சொன்னால் முதியவர்களை பாதுகாக்கிறவர்கள் என்பது அப்படியே குறைந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை தன்னுடைய சொத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் பங்கிட்டு கொடுக்கல அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க, பிள்ளைங்க தங்களுடைய பெற்றோரை பாதுகாப்பாங்க. ஏன்னு சொன்னா தன்னுடைய அந்த கிடைக்கக்கூடிய அந்த பங்கு கிடைக்காமல் போய்விடும் என்று சொல்லி. என்றைக்கு அந்த பங்கு கிடைத்து விடுகிறது அன்றைக்கே தகப்பனையும் தாயையும் மறந்து விடுகிற ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் அப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய பெற்றோரை நாம் பாதுகாப்பதிலே நாம் என்ன செய்ய வேண்டுமா, ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்த நாட்களிலே நம்ம பார்த்தோம்னு சொன்னா, நம்ம நிறைய முதியோர் இல்லங்களை காண முடியும். தன்னுடைய ஒருவேளை குழந்தையிலிருந்து தங்களை பாதுகாத்து ஏந்தி சுமந்து எல்லா விதமான காரியங்களும் செய்து வளர்த்த அந்த பெற்றோரை பராமரிப்பதற்கு பிள்ளைகளுக்கு மனதில்லை. அவர்களை பராமரிக்க அவர்கள் தவறினவர்களாக முதியோர் இல்லத்திலே அவர்களை கொண்டு சேர்க்கிற பிள்ளைகளாக இருக்கிறாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் நிறைய பெற்றோர்கள் வயோதிப காலத்திலும் அவங்களால அவங்களுக்கான காரியங்களை கூட செய்ய முடியாது. ஆனாலும் தனியாக அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய பெற்றோர்களை, முதியவர்களை நாம் அப்படி தனியாக விட்டு விடாதபடிக்கு அவர்களை நாம் பராமரிக்க வேண்டும், நாம் ஏந்த வேண்டும், அவர்களுக்கான காரியங்களை நாம் நேர்த்தியாய் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
முதிர் வயது உள்ளவனை கடிந்து கொள்ளாமல் அவனை தகப்பனைப் போலவும் வாலிப புருஷரை சகோதரனைப் போலவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளை தாய்களைப் போலவும் வாலிப ஸ்திரீகளை எல்லா தரத்திலும் சகோதரிகளைப் போலவும் பாவித்து புத்தி சொல்லு.
இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, முதிர் வயதுள்ளவனை கடிந்து கொள்ளாமல் அவனை என்ன செய்ய வேண்டுமா? தகப்பனை போலவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளை தாய்களைப் போலவும் நாம் என்ன செய்ய வேண்டுமா? தாங்க வேண்டும். அவர்களுக்கான காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. நாம் முதிர் வயதுள்ளவர்களை நம்ம சொந்த தகப்பனையும் தாயுமே தகப்பனா தாயாக மதிப்பதில்லை, நம்ம முதிர் வயதுள்ளவர்களை எப்படி மதிப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய மனநிலைகள் இருக்கிறது. நாம் அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. நாம் முதிர் வயதுள்ளவர்களை நம்முடைய சொந்த தகப்பனாக தாயாக பாவித்து அவர்களுக்கான காரியங்களை நாம் அவர்களை பாதுகாக்கிறவர்களாக பராமரிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அந்த நகோமியுடைய இறுதி காலம் வரையிலும் ரூத் அவரை கைவிடவில்லை. அவர்களை பராமரிக்கிறவராக அந்த இடத்திலே காணப்பட்டதை நாம் காண முடியும். அவர்களுக்கான எல்லா விதமான உதவிகளையும் செய்து அந்த இடத்திலே தன்னோடு கூட தன்னுடைய குழந்தையை கூட வளர்க்கும்படியாக நகோமியை தன்னோடு கூட சேர்த்து கொண்டு அந்த இடத்துல நகோமிக்கான எல்லா காரியங்களையும் ரூத் செய்கிறது நாம் பார்க்க முடியும். ஒருவேளை சொந்த மகளே தாயை பார்ப்பதில்லை, ஆனால் மருமகள் அந்த இடத்துல எவ்வளவு அருமையாக தன்னுடைய மாமியாரை அவர் கனப்படுத்துகிறார், பாதுகாக்கிறார், பராமரிக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டும் வேதத்திலிருந்து. அதனால தான் அந்த ரூத் இவ்வளவு பெரிய ஒரு உயரத்திற்கு அவர் உயர்த்தப்பட்டார். ஒருவேளை நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்முடைய மாமியாரை நம்முடைய சொந்த தாயாக பாவித்து நாம் அவர்களை பராமரிக்கிறவர்களாக இருக்கிறோமா? அவர்களுக்கு உணவு கொடுப்பதற்கு நாம் தயங்குகிறவர்களாக இருக்கிறோமா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு குறும்படம், கிறிஸ்தவ குறும்படம் அப்பா அப்படிங்கிற ஒரு மூவி நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கலாம். நீங்கள் அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வயதான முதியவர் அவருடைய காரியங்களிலே ஒருவேளை கொஞ்சம் வயதானதினால அவருடைய உடலில் சில பலவீனங்கள், அவருக்கான காரியங்களிலே சில காரியங்களை அவரால் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பலவீனம் அந்த இடத்துல, அப்படிப்பட்ட பலவீனத்தில் அவருடைய மகன், அவங்களுடைய மருமகள் அந்த இடத்துல பார்க்கிறாங்க. மருமகள் மகனிடத்துல சொல்லுகிறாங்க, இதுக்கு மேலே உங்கள் அப்பாவை என்னால் பார்க்க முடியாது, நீங்கள் என்ன செய்ய வேண்டும், நீங்கள் அந்த முதியோர் இல்லத்திலே நீங்கள் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகு இரண்டு பேரும் திட்டமிடுகிறார்கள். அந்த தகப்பனாரை அழைத்து கொண்டு அந்த முதியோர் இல்லத்திலே கொண்டு அவர்கள் சேர்க்கும்படியாக கொண்டு செல்கிறார்கள். கொண்டு சென்று அந்த இடத்திலே அங்கே உள்ள ஃபாதர் இடத்துல பேசி அவரை அந்த இடத்துல சேர்க்கிறாங்க. நீங்கள் இங்கே வைத்து பராமரித்துக் கொள்ளுங்கள், இவர்களை பராமரிப்பதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை, உங்களுடைய வேலை பளு இன்னும் எங்களுடைய காரியங்களிலே இவரை எங்களால் கனப்படுத்தி அவங்களை காத்துக்கொள்ள முடியவில்லை, உங்களுக்கான உதவிகளை செய்ய முடியவில்லை, நீங்கள் இந்த இடத்திலே அவர்களை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்திலே அந்த தகப்பனாரை கொண்டு அந்த ஃபாதர் இடத்திலே அந்த மகன் சொல்லிவிட்டு அந்த இடத்திலே வைக்கிறார். அப்போ அந்த ஃபாதர் அந்த தகப்பனாரை பார்க்கிறார். பார்த்த உடனே அந்த முகத்தை எங்கேயோ பார்த்த ஒரு ஞாபகம். அப்போ அந்த ஃபாதர் கேட்கிறார் அந்த தகப்பனார் இடத்திலே, ஐயா, உங்களை நான் எங்கோ பார்த்த மாதிரி இருக்கிறது, நீங்க முன்பதாக இந்த இடத்திற்கு வந்திருக்கிறீர்களோ, இந்த காப்பகத்திற்கு வந்திருக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போ அந்த ஐயா சொல்கிறார், நான் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த இடத்திற்கு நான் வந்தேன். இந்த இடத்திலே வந்து எனக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி இந்த இடத்திலே உள்ள ஒரு குழந்தையை எனக்காக நான் தத்தெடுத்து சென்றேன். நான் வளர்க்கும்படியாக எனக்கு சொந்த மகனாக நான் வளர்த்து என்னுடைய வயோதிப காலத்திலே எனக்கு துணையாக இருப்பான், என்னை பராமரிப்பான், எனக்கு உதவியாக இருப்பான் என்று சொல்லி நான் அவனை எனக்காக நான் குழந்தையாக உங்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு சென்றேன். அந்த மனிதன் தான் நான் என்று சொல்லி அந்த இடத்தில் அவர் சொல்லும் பொழுது இந்த ஃபாதர் அப்படியே பார்த்தாரா. அப்படி பார்த்து விட்டு அந்த மகன் இப்போ எங்கே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, உங்களிடத்துல கொண்டு வந்து என்னை சேர்த்திருக்கிறது தான் அந்த மகன் அப்படின்னு சொல்லி அந்த தகப்பனார் கண்ணீரோடு கூட அந்த இடத்திலே சொல்லி கொண்டிருந்தாராம். அதை கண்ட அந்த மகன், அந்த மருமகள் அப்படியே கண்ணீர் விட்டு அழுதார்கள். ஒருவேளை அந்த தகப்பனார் அந்த மகனை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொன்னா அனாதையாகவே இருந்திருக்க வேண்டிய அந்த மகன் அந்த இடத்திலே அந்த தகப்பனை அனாதையாக விட்டு செல்வதற்கு ஆயத்தமாகிவிட்டார். ஒருவேளை நாமும் அநேக நேரங்களிலே நாம் இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம். நம்மை சிறு வயது முதலே ஏந்தி சுமந்து தப்புவித்த நம்முடைய முதியவர்களே, நம்முடைய பெற்றோர்களே, அவர்களுடைய முதிர் வயதிலே அந்த இடத்திலே நாம் அவர்களை பாதுகாப்பதற்கு நாம் தவறினவர்களாக இருக்கிறோம். அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே கற்றுக் கொடுக்கிறார். ஒருவேளை நாமும் கூட இப்படிப்பட்டவர்களாக இருப்போம்னு சொன்னால் நாம் இந்த நிலையிலிருந்து நாம் மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே நாம் கற்றுக் கொடுக்கிறார். இந்த ரூத்தை போல, இந்த எஸ்தரை போல அவர்கள் கற்றுக் கொடுக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அவங்க கற்றுக் கொடுக்கிறதை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அவர்களுக்கான காரியங்களை பராமரிக்கிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். நம்ம இன்னும் வேதத்தில் பார்த்தோம்னு சொன்னால் அந்த மொர்தெகாய் இங்கே பார்க்கலாம், ஆமான் நினைத்த ஒரு காரியம், நம்மை இந்த இடம் முழுவதும் அந்த மொர்தெகாய் கனம் பண்ணணும்னு சொல்லி அவன் நினைத்தான். மொர்தெகாய் எனக்கு மரியாதை செலுத்தணும் என்று சொல்லி ஆமான் நினைத்தான். ஆனால் அதே ஆமான் தான் இந்த மொர்தெகாய் கனம் பண்ணப்பட வேண்டியவர் என்று சொல்லி அவருடைய வாயினாலே சொல்லி அந்த பட்டணம் முழுவதும் அவரை அழைத்து சென்று கொண்டு சென்றதை நாம் பார்க்க முடியும். ஆண்டவர் ஒருவேளை எந்த ஒரு இடத்திலும் முதியவர்களை அவர் கைவிடுவதில்லை. ஒருவேளை முதியவர்களை நாம் பராமரிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மையும் கூட அவர் கைவிடுவதில்லை, நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். எப்படி அந்த யோசேப்பை உயர்த்தினாரோ, எப்படி இந்த எஸ்தரை உயர்த்தினாரோ, எப்படி இந்த ரூத்தை உயர்த்தினாரோ, அப்படி ஆண்டவர் அவர் நம்மையும் உயர்த்துகிறவராக இருக்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம், உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. நாம் நம்முடைய தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணும் பொழுது ஆண்டவர் இப்படிப்பட்ட எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் நம்முடைய சமூகத்திலே நிறைவாய் தந்து அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.